ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். துளிர்க்கும் சிந்தனைகள் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்றால் என்ன, கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்றால் என்ன? What is the gospel of kingdom and what is the gospel of Christ? வேதத்தில் இரண்டு வகையான சுவிசேஷங்கள் பிரசங்கிக்கப்பட்டதாக பார்க்கலாம். ஒன்று என்னவென்றால் the gospel of kingdom, ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த நற்செய்தியை இயேசு கிறிஸ்து ஊழியத்தினுடைய ஆரம்ப காலங்களில் யோவான் ஸ்நானன் இந்த நற்செய்தியை யூதர்களுக்கு அறிவித்தார். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், மத்தேயு மூன்றாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்று அவன் பிரசங்கித்ததாக பார்க்கலாம். அப்படி என்றால் ஜான் பாப்டிஸ்ட் முதல் முதலில் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தான் யூதர்களுக்கு அறிவித்தார். அதை பின்பற்றி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்ததாக பார்க்கலாம். மத்தேயு நாலு இருபத்தி மூணுல பார்க்கும் பொழுது, இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களை உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்ததாக பார்க்கலாம். அப்ப இரண்டு பேரும், யோவான் ஸ்நானனும் இயேசு கிறிஸ்துவும் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை மக்களுக்கு பிரசங்கித்தார்கள் என்கிற வார்த்தை புதிய ஏற்பாட்டில் சுவிசேஷங்களில் காணப்படுகின்றது. இரண்டு பேரும் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை குறித்து பிரசங்கித்தார்கள். அப்படி என்றால் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்றால் என்ன என்று பார்க்கும் பொழுது வேறு ஒன்றும் இல்லை, அது சிம்பிள். என்னன்னா, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. Repent, the kingdom of God is at hand. இதுதான் அவர்கள் சொன்ன அந்த நற்செய்தியுடைய சாராம்சம். ஏன் இந்த நற்செய்தி அவர்கள் சொல்ல வேண்டும்? இந்த நற்செய்தி என்பது யூதர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட நற்செய்தி. இந்த நற்செய்தி புறஜாதிகளுக்கோ சமாரியர்களுக்கோ சொல்லப்படவில்லை, யூதர்களுக்கு மட்டுமே அறிவிக்கப்பட்டதாக பார்க்கலாம். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது அவருக்கு ஷார்ட் டேர்ம் மிஷன் ஒன்று உண்டு. அது என்னென்றால், காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரேல் வீட்டாருக்கு தான் அனுப்பப்பட்டதாக மத்தேயு பதினஞ்சு இருபத்தி நாலுல பார்க்கலாம். அதற்கு அவர், காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாருக்கே நான் அனுப்பப்பட்டேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் புறஜாதிகளுக்கு அவர் அனுப்பப்படவில்லையா? அப்படி இல்லை. முதல்ல ஒரு நோக்கம்னா அவர் இந்த மேசியாவாக இந்த உலகத்தில் பிறந்தார். அந்த மேசியாவை யூதர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக பரலோக ராஜ்யம் கிட்ட வந்துட்டு, நான் இந்த உலகத்திற்கு வந்து உலகத்தினுடைய மீட்புக்காக தான் உயிரே கொடுக்க வந்திருக்கிறேன், அதற்கு முன்பாக நீங்கள் என்னை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள வேண்டுங்கிற அந்த கருத்தில் தான் அவர் இந்த சுவிசேஷத்தை அவர்களுக்கு பிரசங்கித்தார். இந்த சுவிசேஷம் மற்ற யாருக்கும் கிடையாது. கடைசியாக யூதர்களுக்கு ஒரு வாய்ப்பு. நீங்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கிறது, நீங்கள் எல்லா இடங்களிலும் சிதறடிக்கப்படுவீர்கள் என்ற ஒரு எச்சரிக்கையோடு கூட கடைசியாக யூதர்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்படும்படியாக அவர் இந்த சுவிசேஷத்தை அறிவித்ததாக நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் இதற்காகத்தான் முதலில் தான் தெரிந்தெடுத்த பன்னிரண்டு சீஷர்களை இந்த சுவிசேஷத்தை பரப்புவதற்காகத்தான் அவர்களுக்கு வரங்களை கொடுத்து அதிகாரத்தை கொடுத்து அவர் யூதே தேசம் முழுவதும் அனுப்பினார் என்று பார்க்கலாம். எப்படி என்றால் மத்தேயு பத்தாவது அதிகாரம் அஞ்சு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது இது நமக்கு தெளிவாக தெரியும். பத்து அஞ்சுல பார்க்கும் பொழுது, நீங்கள் புறஜாதியார் நாடுகளுக்கு போகாமலும் சமாரியா பட்டணங்களுக்கு போகாமலும் காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டாருக்கே போங்க என்று சொல்லி அவர் இந்த ஒரு கட்டளையை அவர்களுக்கு கொடுக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த நற்செய்தி, இந்த சுவிசேஷம் என்பது யூதர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு நற்செய்தி. இதுல வந்து புறஜாதி மக்களுக்கு எந்த ஒரு பங்கும் எந்த ஒரு உரிமையோ கிடையாது. முழுக்க முழுக்க யூதர்களை போக்கஸ் பண்ணி அனுப்பப்பட்ட ஒரு நற்செய்தி. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்பது இயேசு கிறிஸ்து மரிக்கிற வரைக்கும் தான் பொருந்தும். மரிக்கிற வரைக்கும் தான் யூதர்களுக்கு பிரசங்கிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு யூதர்களுக்கு இந்த நற்செய்தி பிரசங்கிக்கப்படவில்லை. இன்னொரு காரியம் என்னவென்றால், இதில் சொல்லப்பட்ட சில கட்டுப்பாடுகள், சில வார்த்தைகள் இன்றைக்கு உள்ள சுவிசேஷங்களுக்கு பொருந்தாது. குறிப்பாக பத்து பத்துல பார்க்கும் பொழுது, நீங்க ட்ரெஸ் எடுத்து போக வேண்டாம், செருப்பு எடுத்து போக வேண்டாம், பணப்பை எடுத்து போக வேண்டாம் சொல்லப்பட்ட காரியங்கள்லாம் அன்றைக்கு யூதர்களை மையப்படுத்தி யூதர்களுக்குள்ளாக செல்லக்கூடிய அந்த சீடர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளை தவிர அதை வைத்துக்கொண்டு இன்றைய சுவிசேஷர்களுக்கு இதை பொருத்தி பார்க்க கூடாது. இன்னொரு கருத்து என்னவென்றால், இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் எந்த அத்தாரிட்டியில பிரசங்கிக்கப்பட்டது என்றால் பிதாவுடைய ஆவியானவரால் பிரசங்கிக்கப்பட்டதாக பத்து பத்தொன்பது இருபதுல பார்க்கலாம். எனவே இதுதான் இந்த ராஜ்ய சுவிசேஷனுடைய முக்கியமான கருப்பொருள். இது இயேசு கிறிஸ்து மரிக்கிற வரைக்கும் இந்த சுவிசேஷம் யூதர்களுக்கு பிரசங்கிக்கப்பட்டது. இது வந்து யூதர்களுக்கு மட்டும்தான் பிரசங்கிக்கப்பட்டது. இதனுடைய சாராம்சம் பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்கிறது, எல்லாரும் மனந்திரும்புங்கள் என்கிற அந்த வார்த்தை தான் இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷனுடைய அடித்தளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி அடுத்ததாக பார்க்கக்கூடிய காரியம் என்னவென்றால் கிறிஸ்துவின் சுவிசேஷம். இந்த சுவிசேஷம் என்பது இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பிறகு உலக மக்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. இதனுடைய சாராம்சம் என்ன என்று பார்க்கும் பொழுது, பவுலடியார் கொரிந்து சபைக்கு எழுதும்போது இதை தெளிவாக விளக்குகிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைஞ்சாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள வசனங்களை பார்க்கும் பொழுது, அன்றியும் சகோதரரே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிற முக்கியமான வரி என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நமது பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களில் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்பதுதான் அந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினுடைய சாராம்சம், அடிப்படையான ஒரு கோட்பாடு. இதன் விளைவாக நமக்கு கிடைக்கக்கூடிய காரியம் என்னவென்றால், ரோமர் அஞ்சு ஒன்பதுல பார்க்கும்பொழுது நமக்கு வந்து தேவனுடைய கோபாக்கினைக்கு நீங்களாக்கப்பட்டு நாம நீதிமான்களாக்கப்படுகிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம், நமக்கு மீட்பு கிடைக்கிறது. இதுதான் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தினுடைய அடிப்படையான கோட்பாடுகள். இந்த சுவிசேஷம் என்பது யூதர்களுக்கு மட்டுமன்றி எல்லா உலகத்தில் உள்ள எல்லா இன மக்களுக்கும், எல்லா ஜாதிகளுக்கும், எல்லா கோத்திரங்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு நற்செய்தி தான் இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷம். இது வந்து எதுவரைக்கும் பிரசங்கிக்கப்பட வேண்டும் என்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மறுபடியுமா திரும்ப வருகின்ற காலம் வரைக்கும், சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற காலம் வரைக்கும் இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷம் உலகத்திற்கு பிரசங்கிக்கப்பட வேண்டும், சொல்லப்பட வேண்டும். இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷத்துக்கும் இதுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். இந்த சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகை வரைக்கும் அல்லது சபை எடுத்துக்கொள்ளப்படுகிற காலம் வரைக்கும் இந்த சுவிசேஷம் உலக மக்களுக்கு பிரசங்கிக்கப்பட வேண்டும். இந்த சுவிசேஷம் எதனுடைய அத்தாரிட்டியில சொல்லப்படுகிறது என்றால், பரிசுத்த ஆவியானுடைய அத்தாரிட்டியில, அதிகாரத்தில சொல்லப்படுகிறது. இந்த சுவிசேஷத்தை சொல்லக்கூடிய பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டு இருக்குது என்றால், சபைக்கு வழங்கப்பட்டிருக்கிறதாக பார்க்கலாம். அந்த ராஜ்யத்தின் சுவிசேஷ பொறுப்பு பன்னெண்டு சீஷர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பரப்பக்கூடிய, பிரசங்கம் பண்ணக்கூடிய, சொல்லக்கூடிய பொறுப்பு யாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் சபைக்கு. மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வரை உள்ள வசனங்கள், லூக்கா இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தாறு முதல் நாற்பத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்கள், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்று எட்டு. இவைகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த சுவிசேஷத்தை, இந்த நற்செய்தியை சொல்லக்கூடிய the great commission யாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கு என்றால் சபைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியா பார்க்கும் பொழுது இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷம் பல்வேறு பெயர்களில் புதிய ஏற்பாட்டில் காணப்படுகின்றது. எப்படி என்றால், இது தேவனுடைய நற்செய்தி என்று ரோமர் ஒண்ணு ஒண்ணுல பார்க்கலாம், தேவனுடைய நற்செய்தி. அடுத்தது கிறிஸ்துவ நற்செய்தி என்று ரெண்டு கொரிந்தியர் பத்து பதினாலுல பார்க்கலாம். அடுத்ததா இது தேவனுடைய கிருபையின் நற்செய்தி என்று லூக்கா இதற்கு ஒரு பெயரை சூட்டுகிறார், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபது இருபத்தி நாலு. அடுத்ததா பார்க்கும்பொழுது இது ரட்சிப்பின் நற்செய்தி, ரட்சிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு காஸ்பல் என்று எபேசியர் ஒன்னு பதிமூணுல பார்க்கலாம். அடுத்தது சமாதானத்தின் நற்செய்தி. இது நமக்கு சமாதானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுவிசேஷம் என்று எபேசியர் ஆறு பதினஞ்சுல பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது கிறிஸ்துவின் மகிமையான நற்செய்தி, குளோரியஸ் காஸ்பல் என்று ரெண்டு கொரிந்தியர் நாலு நாலுல பார்க்கலாம். அதுக்கு பிறகு பவுல் இந்த காஸ்பலை என் சுவிசேஷம் என்று அதோடு தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு அதற்கு ஒரு அத்தாரிட்டியை கொடுக்கிறார். என் சுவிசேஷம் என்று ரோமர் ரெண்டு பதினாறுல பார்க்கலாம். அடுத்தது நம்முடைய சுவிசேஷம், அவர் காஸ்பல் என்று ரெண்டு கொரிந்தியர் நாலு மூணுல பார்க்கலாம். இப்படியா கூட இதற்கு பல்வேறு பெயர்களில் வழங்கப்பட்டால் ஒரே நற்செய்தி, இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து திரும்ப வரப்போகிறார் என்கிற காரியம்தான். அவர் சிலுவையில் செய்த அந்த புண்ணிய காரியங்கள் மூலமாக நமக்கு மீட்பு கிடைக்கிறது என்பதுதான் இந்த கிறிஸ்துவின் சுவிசேஷனுடைய உண்மையான ஒரு விளைவு, ஒரு பலன் எதுவென்றால் இதுதான். அதாவது பல்வேறு பெயர்கள் சொல்லப்பட்டாலும் ஒரே கருத்து, அந்த சுவிசேஷன் மூலமா நமக்கு கிருபை கிடைக்கிறது, ரட்சிப்பு கிடைக்கிறது, சமாதானம் கிடைக்கிறது என்று பலவிதமான நன்மைகளை அடிப்படையாக கொண்டு பல்வேறு பெயர்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் ராஜ்யத்தின் சுவிசேஷத்திற்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கும் உள்ள மிக மிக முக்கியமான ஒரு கோட்பாடு. ராஜ்யத்தின் சுவிசேஷம் என்பது பன்னெண்டு சீஷர்களுக்கு ஒப்படைக்கப்பட்டது. இந்த சுவிசேஷம் என்பது சபைக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அது பிதாவுடைய ஆவியானவரால் நடத்தப்படுகிற ஒரு காரியம். கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்பது பரிசுத்த ஆவியானவரால் பிரசங்கிக்கப்பட வேண்டிய காரியம். இதுதான் மேஜர் டிஃபரன்ஸ். இந்த அடிப்படையை நாம் சரியாக புரிந்து கொண்டால் பலவிதமான தவறான உபதேசங்களுக்கு நம்மை விலக்கி பாதுகாத்துக் கொள்ள முடியும். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க. இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.